அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. தீராத கஷ்டங்களில் சிக்கி தவிக்கிறீங்க, வீட்டில் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, எல்லா விஷயங்களும் வந்து தடைப்பட்டு போகுது, ஒன்றை மாற்றி ஒன்று வீட்டில் நோய்கள் வந்துக்கிட்டே இருக்குது, குழந்தைங்க அடிக்கடி வந்து உடல் நல குறைபாடுகளால் அவதிப்படுறாங்க, பெரியவங்க சிரமப்படுறாங்க, கடன் தொல்லை கழுத்தை நெரிக்குது, கஷ்டங்கள் தொடருது. இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கி செய்வதன் மூலமாக, அதுவும் அந்த நேரத்தில் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்களை ஆட்டி படைச்சிட்ருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் தலைதெறிக்க ஓடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ பரிகாரம் செஞ்சுருக்கலாம், ஒரு சிலருக்கு பலன் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிடைக்காது. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது எல்லாருக்குமே வந்துட்டு பலன் கொடுத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் ஓராயிரம் பரிகாரம் செஞ்சு கொடுக்காத பலனை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எலுமிச்சம்பழ பரிகாரம் வந்து கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 14ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நேற்று நமக்கு மாலை 6:19 தேய்பிறை அஷ்டமி திதியானது தொடங்கிடுச்சு. இது நமக்கு மாலை 4:40 வரைக்கும் இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய காலபைரவர் வழிபாட்டிற்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற தேய்பிறை அஷ்டமி மிக மிக சிறப்பு. ஏன்னா இதை வந்து நம்ம ருண விமோசன தேய்பிறை அஷ்டமி அப்படின்னே வந்து சொல்லலாம். ருணங்கள் அப்படின்னா கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள் எல்லாத்தையுமே சொல்லலாம். சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு நாள் வந்து கிடைக்கிறதே வந்து அற்புதம். அதனால் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலையில் கொஞ்சம் மிளகு கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம். அதை செய்வதன் மூலமாக கடன், கஷ்டம், நோய் எல்லாம் நீங்கும், பணம் வந்து பல மடங்கு சேரும்னே சொல்லலாம். அதாவது கண் முன்னாடியே அதிசயம் வந்து நடக்கும். அதாவது பரிகாரம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நீங்களே வந்து பார்த்து உணர முடியும். அந்தளவுக்கு அது பலன் கொடுக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே கஷ்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்கும்போது காலபைரவர் வழிபாட்டை ராகு காலத்தில் வந்து செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா ராகு காலத்துக்கும் காலபைரவருக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு உண்டுன்னே சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் 3 மணியிலேருந்து 4:30 உள்ள நேரத்தில் இருக்குது. இப்போ இந்த டைமில் உங்கள் ஊரில் கோவில்கள் திறந்துருக்கும்னா நீங்கள் அங்கே போயிட்டு கூட சிவபெருமான் கோவிலில் காலபைரவர் சந்நிதி இருக்கும், அங்கே நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரி, அந்த மாதிரிலாம் போக முடியாது அப்படிங்கும்போது நான் சொன்ன இந்த ராகு காலத்தில் மதியம் 3 மணிலேருந்து 4:30க்குள்ளார நான் சொல்கிற இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து சொல்ல போகிறேன். எது உங்கள் சூழ்நிலைக்கு ஒத்து வருதோ அதை நீங்கள் செய்யுங்க. ஆனால் அந்த டைமை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக 3 மணிலேருந்து 4:30, மேலும் 4:40ங்கும் போது நமக்கு அஷ்டமி திதியும் வந்து முடிஞ்சிடும். அதனால் இந்த டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. முதல் பரிகாரம் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்கிறது. அதாவது அசைவம் சாப்பிடலை, பீரியட்ஸில் இல்லை அப்படிங்கும்போது செய்கிற மாதிரி இருக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் புதுசாக வாங்கிக்கிறது நல்லது. நல்ல பூச்சிகள் எல்லாம் இல்லை அரிக்காத மாதிரி நல்ல எலுமிச்சம்பழமாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இதை சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்துக்கு நாம் என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிக்கக்கூடிய சக்தி உண்டு. இதை ராஜகனி தேவகனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சாதாரணமாகவே நம்ம காலபைரவர் கோவிலுக்கு போகும்போது ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிட்டு அவருடைய பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறதே நம்ம வீட்டையும் நம்மையும் வந்து ஒரு காவல் போல் காக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னாலும் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரமே உங்களுக்கு எல்லா பலனையும் வந்து கொடுத்துரும். சரிங்களா? அதனால் நல்லதாக ஒன்று எடுத்துகிட்டு கழுவிட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன அந்த நேரத்தில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வீட்டில் தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னா அந்த ராகு காலத்தில் நீங்கள் ஒரு தீபம் கூட ஏற்றி வைக்கலாம். ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் கூட உட்காந்து செய்யலாம். இல்லைன்னா ஹாலில் நீங்கள் உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஏன்னா காலபைரவர் பார்த்திங்கன்னா தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி இருப்பாங்க. நம்ம அவரை பார்த்த மாதிரி செய்கிறங்கும் போது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். இப்போ உங்களுடைய கையில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. இடது கையால் வச்சுட்டு வலது கையால் மூடிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்குக்கு நீங்கள் கொண்டக்கடலை, நிலக்கடலை, பொட்டுக்கடலை இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஓம் காலகாலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரசோதயாத். இது சக்தி வாய்ந்த காலபைரவருடைய காயத்ரி மந்திரம். இதை சொல்கிறதுக்கும் எளிமையாக தான் இருக்கும். மேலும் இது சொல்வதன் மூலமாக அதிகப்படியான பலன்களும் கிடைக்கும். இப்போ 27 முறையோ 108 முறையோ வந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற இந்த மந்திரத்தை உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சம்பழமானது அப்படியே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இப்போ இது மிக மிக சக்தி வாய்ந்ததாக வந்து மாறி இருக்கும். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை பூஜை அறையில் நீங்கள் எந்த சுவாமி படம் இருந்தாலும் சரி அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி வந்து இதை நீங்கள் வச்சுருங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது துஷ்ட சக்திகள் இருந்தது அப்படிங்கும்போது இந்த எலுமிச்சம்பழமானது அழுகி போயிடும். எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது இது காய்ந்து போகும். நீங்கள் அழுகிடுச்சுன்னு நினச்சி வருத்தப்பட வேண்டாம், சரிங்களா? ஏன்னா இது எல்லா கெட்ட சக்தியும் உறிஞ்சி வச்சிருச்சு. இப்போ அழுகிடுச்சுங்கும் போது நம்ம அதை தூக்கி எங்கேயாவது டஸ்ட்பினில் போட்டு டிஸ்போஸ் பண்ணிடலாம்.
காய்ச்சி தான் போச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை அப்படியே கூட வச்சுக்கிட்டே கூட இருக்கலாம். சரிங்களா? ஆனால் இது உங்கள் பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். அடுத்த தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் கூட வச்சுக்கலாம். காஞ்சிருந்ததுன்னா அப்படி வச்சுக்கோங்க, அழுகி இருந்ததுன்னா உடனே வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அதனால தான் நான் புதுசாக ஒன்று நல்லதாக வாங்கிக்கோங்கன்னு சொன்னது. சரிங்களா? இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுருங்க. சரி, நான் இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன், இந்த டைமில் தான் நான் வீடியோ பார்த்தேன், எனக்கு எலுமிச்சம்பழமெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி மந்திரம் சொல்கிறதுக்கு டைம் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த ஒரு வார்த்தையை, அதாவது இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அத்தனை விதமான பிரச்சனைகளையும் வந்து நீக்கும். இதை நீங்கள் எப்படி சொல்லணுன்னா, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். அதன் பிறகு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதெல்லாம் முதல்ல உங்கள் வாய் விட்டு சொல்லுங்கள். மெதுவாக சொல்லுங்கள், இல்லைன்னா மனசுக்குள்ளேயே கூட சொல்லுங்கள். கடன் பிரச்சனை, கஷ்டம் இருக்குது, வீட்டில் சண்டை சச்சரவு இருக்குது, எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி எது அதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்துட்டு சொல்லிவிட்டு move on clear, move on clear, move on clear அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கும் அப்படின்னா இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் ஒரு 27 முறையோ 108 முறையோ எழுதுறது கூட சிறப்பு. இப்போ எழுதுகிற மாதிரி இருந்தால் எங்கெல்லாம் நான் கேபிட்டல் லெட்டர் கொடுத்துருக்கேனோ அங்கெல்லாம் நீங்கள் கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணி அந்த சின்ன கோடு கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதையும் யூஸ் பண்ணி எழுதுங்க. சொல்லும்போது எப்பவும் போல் நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் எதெல்லாம் பிரச்சனைன்னு சொன்னீங்களோ அது எல்லாமே வந்துட்டு கிளியர் ஆயிரும், அதாவது எல்லாமே வந்துட்டு சரியாயிரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பரிகாரமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதை விட ஒரு சிம்பிளான மெத்தட் இருக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் சக்தி வாய்ந்த இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு காலமான மதியம் 3 மணிலேருந்து 4:30க்குள்ளே அவசியமாக இந்த ரெண்டில் ஒரு பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. நிச்சயமாக அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.